ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். இயல்பாக நடந்து கொள்பவர்கள். பெரியவர் சிறியவர் என பாகுபாடு இல்லை பார்க்காமல் எல்லோரிடமும் ஒரே விதமாக பழகுபவர்கள். உங்கள் ராசி சின்னம் இரட்டையர் என்பதால் இரட்டை மனப்பான்மையும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படும் திறமையும் கொண்டவர்கள். நீங்கள் புதன்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்து வருவதால் நன்மைகளையும் செல்வ நிலையையும் பெறலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும். இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்புகள் கடந்த கால நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு புதிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சிறப்பான யோகத்தை தரப்போகின்றன. உத்தியோகத்தில் கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கி புதிய வாய்ப்புகளை உருவாக்கப் போகிறீர்கள். இந்த வாய்ப்பு நல்ல உயர்வை தரும். இந்த மாதம் உங்களுக்கு படைப்பாற்றல் நிறைந்த மாதமாக அமைகிறது. புதிய யோசனைகள் மற்றும் திட்டங்கள் மனதில் எழும். இது தொழில் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை தரும். பணிச்சுமை அதிகமாக இருப்பதால் சோர்வு அசதி ஏற்படலாம். இதை திறமையாக கையாண்டால் நல்ல பலனுண்டு. உங்களுக்கு கொடுக்கப்படும் வேலையை சிறப்பாக செய்தால் அதற்கான அங்கீகாரம், பாராட்டு, பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். தொழில் நிமித்தமாக அயல்நாடு செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வெளியூர் பயணங்கள் மூலமாக வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். வியாபாரம் சுமாராக இருந்தாலும் பணவரவு தேவைக்கேற்ப இருந்து கொண்டே இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த சில புதிய சலுகைகளையும் யுக்திகளையும் கையாண்டு நன்மைகளை பெறலாம். அரசு பணியில் இருப்பவர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவது நல்லது. பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்தால் நன்மைகளையும் பெறலாம். கவனக்குறைவு கூடாது. நிதி விஷயத்தை பொறுத்தவரை நீங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணம் வரவு இருக்கும்போது எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்குவது நல்லது. வரவு செலவு கணக்குகளில் கவனமாக இருங்கள். யாருடைய கையிலும் பண விஷயத்தை நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்கள் மேற்பார்வையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்தால் நல்லது. கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் உருவாகிறது. பிள்ளைகளின் செயல்களில் பிடிவாதம் இருக்கும். அதை நீங்கள் விட்டு பிடித்தால் நன்மைகளை பெறலாம். வீட்டில் சுபகாரியம் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை உண்டாகும். தள்ளி போயிருந்த சுபகாரியங்கள் இப்பொழுது சிறப்பாக நடக்கும். உறவினர்களால் சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது.
கோபத்தை குறைத்து கொண்டு பிள்ளைகளிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் அனுசரணையாக நடந்து கொண்டால் சிறப்பான வாய்ப்புகளை உண்டாக்க முடியும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை இதமான பலன்களை பெறக்கூடிய மாதமாக இது அமைகிறது. நினைத்தது நினைத்தபடி நடத்தி வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள். சோர்வு, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். மன அமைதிக்காக தியானம், யோகா ஆகியவற்றில் ஈடுபட்டால் நன்மைகளை பெறலாம். செய்ய வேண்டியவை: தினம்தோறும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளை மனமாற வழிபட்டு பணிகளை தொடங்குங்கள். ஒரு முறையாவது அருகிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கிறது. முழுமையான முயற்சிகளை போடுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்யுங்கள். மற்றவர்களிடம் புறம் பேசுவதையோ கிண்டல் செய்வதையோ தவிர்த்து விடுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.